என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப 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 சந்தோஷம். நேற்று ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். பாபாவை நாம் பார்க்கணுன்னா எப்படி பார்க்கலாம்? ஏன்னா நிறைய பேர் சாயன்னா பாபாவோட உருவம் நீங்கள் பார்த்துருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கும் அதை காமிச்சிங்க. நாங்களும் அது மாதிரி பார்க்கணுன்னா என்ன பண்ணுறது, அதுக்கான வழிமுறை ஏதாவது இருக்கா சொல்லுங்கள். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உண்மையிலேயே பாபாவை பார்க்கறது ரொம்ப ஈஸியான வழி. நம்ம அதை பற்றி அப்புறமா பேசலாம். ஏன்னா அதுக்கு சில விஷயங்கள் இருக்குது. நான் உங்கள் கூட நான் பொறுமையாக பேசுகிறேன் சார், அது ஒரு வீடியோவாக வரும். அதுக்கான சில வேலைகள் இருக்குது. நம்ம அதை பண்ணினே இருந்தோன்னா கண்டிப்பாக கடவுளை ஈஸியாக பார்க்கலாம், சத்குருவை பார்க்கலாம். சத்குருவை பார்க்கறது ரொம்ப ஈஸியான வழி. அப்பா நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவர். எனவே அவர் பார்க்கறது ஒரு ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. அவர் கேட்டது பொறுமை, நம்பிக்கை. இந்த ரெண்டு நாணயத்தை வச்சாவே அவர் ஓடி வருவார். நீ 2 அடி எடுத்து வச்சா அவர் 20 அடி எடுத்து வைப்பார். இதுதான் பாபா நம்ம கூட இருக்கிறதுக்கு. எனவே நம்ம அதை அடுத்த சப்ஜெக்டை பார்க்கலாம். நான் அதை கொஞ்சம் விரிவாக அது இன்னும் நிறைய தகவல்கள் கலெக்ட் பண்ணி எல்லாருக்கும் புரிகிற மாதிரி அந்த விஷயத்தை பேசலாம் சார். அது நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு அந்த வீடியோவில் பேசலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. உண்மையில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. உங்களுக்கு மகிழ்ச்சியாக இல்லை, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. அப்பாவை பார்க்க முடியாமல் இருந்தேன். ஷிரடியில் போய் அப்பாவை பார்க்கணும். ஏன்னா ஷிரடிக்கு போகும்போது நமக்கு ஒரு பூஸ்ட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அந்த துவாரகமாயில் அங்கே போய் நம்ம உட்காரும் போதே நமக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக வரும். நான் பாபாவோட மகா சமாதி முடிஞ்சவுடனே நான் ஷிரடிக்கு போகணுன்னு ஆசைப்பட்டேன். சந்தர்ப்ப சூழ்நிலை நம்மளால் போக முடியாத சூழ்நிலை. ஒன்றும் இல்லை, பொருளாதார சூழ்நிலை தான். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. பொருளாதாரம் பிரச்சனை. ட்ரெயினில் போனால் 5 நாள் ஆகும். நான் அதை ஒரு மாதம் இல்லை 2 மாதம் முன்னாடி புக் பண்ணால் தான் நம்ம போயிட்டு வர முடியும். அது இல்லாமல் அது பூனேலேருந்து தான் நம்ம வண்டி பிடிச்சின்னு போனோம். அது தனியாலாம் போகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஃப்ளைட்டில் போனோன்னா நமக்கு பெரிய பொருளாதாரம், நம்ம அவ்வளோ செலவு பண்ணி போக முடியாத சூழ்நிலை. அப்பா நான் உன்னை பார்க்கணுமே, நான் வந்து நன்றி சொல்லிட்டு வந்தேன். ஏன்னா அந்த 3 நாள் ப்ரோக்ராம் நல்லபடியாக நடந்தால் நான் உன்னை வந்து பார்க்குறேன்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேனே, இன்னும் என்னை கூடாமல் இருக்கிறீங்களே. நான் பாபா கிட்ட ரொம்ப வருத்தமாக பேசியிருந்தேன். இதை ஒரு பிரார்த்தனையாக வைக்க சொன்னேன் எல்லாருக்கிட்டையும். நிறைய பேர் பிரார்த்தனை பண்ணீங்க, அதுக்கு ஒரு பதில் கிடச்சிச்சு சார். உண்மையிலே பெரிய சந்தோஷமான விஷயம். ஒரு 2 நாள் முன்னாடி, இந்த ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் முன்னாடி, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி சனிக்கிழமை எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. ஒரு சாய் சகோதரி, அவங்க வெளிநாட்டிலேருந்து பேசுகிறவங்க, ஃபோன் பண்ணாங்க. சாயனா நீங்கள் ஷிரடிக்கு போகிறீங்களான்னாங்க. ஆமாம் சாய், நான் போக போகிறேன். அதுக்கான நேரம் காலம் பாபா எப்போ கூப்பிட்றாரோ அப்போ போவேன். நானும் பார்த்துன்னு தான் இருக்கிறேன். ஆனால் நம்மளால் இப்போ போக முடியாத சில பட்ஜெட் ப்ராப்ளம் சார், அதனால் போக முடியல. ஆனால் பாபா கூப்பிட்டாருன்னா எப்போ வேணாலும் போயிட்டு வரேன். எனக்கு நான் எப்படியாவது போகணுன்னு ஒரு முயற்சியில் அப்பா கிட்டே வேண்டுதலை வச்சுக்கிறேன். நான் அவங்ககிட்ட பேசணுன்னு. உண்மையிலே சாய்ராம் பாபா ஒரு பெரிய மிராக்கல் பண்ணார். அங்கே தான் உண்மையிலே பெரிய மிராக்கல் பண்ணார். அந்த சகோதரி ஒரே ஒரு விஷயம் சொன்னாங்க, சாயனா நீங்கள் ஷிரடிக்கு கண்டிப்பாக போகணும், கண்டிப்பாக போவோம் சாய்ராம். என்னை என் அப்பா கூப்பிட்டா கண்டிப்பாக போவேன். ஒன்றும் இல்லை சாய்ராம், நீங்கள் இப்போ இந்த மாதம் போகிற மாதிரி இருந்தால் உங்களுக்கான போக்குவரத்து செலவை நான் ஏற்றுக்கிறேன். நான் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கிறேன். நான் ஒரு வேண்டுதல் பாபா கிட்ட ஷிரடியில் பண்ணுறேன்னு வேண்டுதல் வச்சுருக்கிறேன். அந்த வேண்டுதலை இப்போ எங்களால் பண்ண முடியாது. நாங்கள் கணவன் மனைவியாக வந்து பண்ண முடியாது எங்களால். ஏன்னா எங்களுக்கு இந்த பாஸ்போர்ட் விசா கிடைக்கிறதுல பல சிக்கல்கள் இருக்குது. ஆனால் அப்பாவுக்கு நான் இந்த வருஷத்தில் செய்கிறேன்னு வேண்டிக்கினேன். அடுத்த மாதம் டிசம்பர், எனக்கு இந்த மாதமே நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போயிட்டு வந்துட்டீங்கன்னா எனக்கு சந்தோஷம், உங்ககிட்ட சொல்லலான்னு பார்த்தேன். நீங்கள் எனக்காக நீங்கள் போயிட்டு வந்துடுங்க, எங்கள் வேண்டுதலை நீங்கள் போய் செஞ்சுட்டு வருவீங்களான்னு கேட்டாங்க. அதாவது சொல்லுவாங்கள்ல, லட்டு தின்ன ஆசையான அந்த உண்மை தான் எனக்கு உண்மையிலே தோணுச்சு. சாயனா இது என்ன பெரிய விஷயம், உங்களுக்காக இல்லை பாபாவுக்கு கண்டிப்பாக போயிட்டு வரேன் சார், இதில் என்ன பெரிய விஷயம்னு. உடனே அந்த சகோதரி சொன்னாங்க, சில பாபா கிட்ட வேண்டுதல் அவங்க வச்சுருக்கிறாங்க, அந்த வேண்டுதலை நீங்கள் மட்டும் தனியாக போக வேண்டாம், உங்கள் மனைவியோடு போயிட்டு வாங்க சாய்ராம், எனக்கு அப்போ தான் தெரியும். ஏன்னா நாங்கள் கணவன் மனைவியாக வந்து தான் செய்கிறேன்னு வேண்டிக்கணும். நாங்கள் வந்து செய்யறதை விட நீங்கள் எங்களுக்காக செய்யும் போது அதுக்கு மிகப்பெரிய பலன் எங்களுக்கு இருக்குதுன்னு நல்லா தெரியும் சாயனா. கண்டிப்பாக நாங்கள் சில பிரார்த்தனைகளை வச்சு அப்பா நிறைவேற்றி இன்றைக்கி நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோன்னா அது அப்பா தான். அப்பா கிட்ட நாங்கள் இன்னொரு வேண்டுதலாக இருக்குது, அந்த வேண்டுதலை நீங்கள் பாபா கிட்ட வச்சுட்டு வாங்க. எங்களுக்கு இந்த பாஸ்போர்ட் விசா இந்த பாஸ்போர்ட் விசா வர்றதில் சில சிக்கல்கள் இருக்குது, அதையெல்லாம் தகர்த்து கூடிய சீக்கிரம் 2025 முடிஞ்சு 25 நான் அப்பாவை நாங்கள் குடும்பத்தோடு உங்கள் கூட திரும்பவும் வந்து தரிசனம் பண்ணணும், அதே நீங்கள் வேண்டுதலை வைங்க அப்படின்னு சொல்லி எங்கள் 2 பேருக்கு ஷிரடி போகிறதுக்கான செலவுகளை அவங்க ஏற்றுக்கினாங்க. எனக்கு உண்மையிலே பெரிய சந்தோஷம். அதனால் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 24ஆம் தேதி போய் 25 திங்கக்கிழமை அங்கேருந்து 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சென்னைக்கு திரும்பி வர மாதிரி ஒரு ஏற்பாடு அப்பா திடீர் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காரு. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. இது நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை அப்பா செஞ்சுருக்கிறார். யார் மூலியமோ அப்பா என்ன ஷிரடிக்கு போக வச்சிருக்கிறாரு, அவர்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக, நிறைவேற்றுறதுக்கு நன்றி சொல்கிறதுக்கும் அங்கே சில விஷயங்கள் பண்ணிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க. அந்த விஷயத்தையும் அவங்களுக்காக பண்ணிட்டு வரணும். கண்டிப்பாக சாயப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சேராம். அப்பா எங்களை சீக்கிரம் ஷிரடிக்கு கூப்பிட்டதுக்கு நானும் ரொம்ப தவிச்சிருந்தேன். சீக்கிரமாக அப்பாவை தரிசனம் பண்ண போகிறேன். எப்பயும் போல் உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க. ஞாயிற்றுக்கிழமை எங்களுடைய பயணம் நல்லபடியாக அமையணும். நானும் என் மனைவி மட்டும்தான் சாயப்போகிறோம், வேறு யாரும் இல்லை. அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு இது நடக்கும். இது யாரையும் கூப்பிட்டு போகிறதெல்லாம் இல்லை, ஏன்னா இது அவங்களுடைய வேண்டுதலுக்காக நாம் போகிறோம், அவங்க பிரார்த்தனை அங்கே நன்றி சொல்கிறதுக்காக போகிறோம். எனவே மற்றவங்க சாயனா நாங்கள் கூட வரலாமான்னா அது நீங்கள் உங்கள் விருப்பம். நான் 24ஆம் தேதி இங்கேருந்து ஃப்ளைட்டு இண்டிகோவில் கிளம்புறோம். 26ஆம் தேதி 3:40க்கு திருப்பி அங்கே சீரடியில் ஏறுறோம். இதுதான் பிளான். யாராவது சீரடியில் அன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா என்னை சந்திக்கலாம். நாங்கள் 2 பேர் போகிறதுனால ஒரு சாதாரண ஹோட்டலில் தான் தங்க போகிறோம். சாதாரண லாட்ஜ் கோயில் பக்கத்தில் இருக்கிறதுலாம் அங்கே தங்குவோம். ஏன்னா மற்றவங்க செலவு பண்ணுறாங்கன்றது நம்ம ஆடம்பரமாக போய் தங்கக்கூடாது. நாங்கள் 2 பேருன்றதுனால நாங்கள் எப்பயும் ட்ரெயினில் போகும்போது தங்குறோம், அதே லாட்ஜில் தங்குவோம். அங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த கோயில் பக்கத்துலேயே இருக்கிறதுனால இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு எங்கள் பயணம் நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. அப்பா என்னை இவ்வளோ சீக்கிரம் ஷிரடிக்கு கூப்பிட்டுருப்பார் நான் நினச்சி கூட பார்க்கல. யார் மூலியமோ அப்பா என்னை ஷிரடிக்கு கூப்பிட்டு இருக்கிறாரு. அந்த சகோதரி குடும்பத்துக்கும் அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. எப்பயும் போல் நம்ம துவாரகமாயில் உட்காந்து பிரார்த்தனை செய்வோம். ஞாயிற்றுக்கிழமை நைட்டு இருக்குது, திங்கக்கிழமை நைட்டு 2 நைட்டு நம்ம அங்கே தங்க போகிறோம். வேறு எங்கேயும் சுற்ற போகிறதில்ல, வேறு எங்கேயும் சுற்ற மாட்டோம். ஷிரடியில் மட்டும்தான் இருப்போம். அந்த சுற்றி இருக்கிற எல்லா கோயிலுக்கும் கூட போக போகிறதில்ல. 2 நாளுமே நான் ஷிரடியில் மட்டும்தான் இருக்க போகிறேன். ஏன்னா யாரும் நம்ம கூட வரல, மற்றவங்க சுற்றி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. காலையில் எழுந்துக்கிறது, நைட்டு ஃபுல்லாக நைட்டு வரைக்கும் அங்கே இருக்குது, திரும்பவும் விடிய காலையில் திருப்பி ரூமுக்கு வர்றது, இதுதான். அது இந்த 2 நாளும் அந்த வேலை மட்டும்தான் இருக்கும். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். உங்கள் பிரார்த்தனைகள் அனுப்பிங்க. ஷிரடிக்கு எங்களுடைய பயணத்தை அப்பா நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்னு நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ஏன்னா இந்த பயணம் திடீர் பயணம். அதை நான் நிறைய பேரோட போயிருக்கிறேன். இப்போ கணவன் மனைவி மட்டும்தான் போகிறோம். அந்த பயணம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நாங்கள் எங்கள் இஷ்டம் போல் அப்பா உட்காந்து தரிசனம் பண்ணோம். ஏன்னா மற்றவங்களை கூப்பிட்டு போகும்போது என்ன ஆகும்னா, நான் அவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும், நாங்கள் 3 2 வேளை சாப்பிடாம கூட இருந்துடலாம். ஆனால் நம்மளை நம்பி வந்தவங்களுக்கு அவங்களுக்கு எல்லா இடத்தையும் சுற்றி காட்டணும். இந்த எந்த ஒரு வேலையுமே அப்பா கொடுக்கல. அப்பாவை மட்டும் நினைக்கிற வேலை தான் எனக்கு. அப்பாவை மட்டும்தான் நினைக்கிற வேலை. இது உண்மையிலே மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். ஏன்னா இப்படி நான் போனதில்லை. தனியாக போனதில்லைன்னா எல்லாரையும் அழைச்சி கொண்டு தான் போயிருக்கிறோம். இந்த முறை அப்பா எனக்கு தனியாக வர வச்சிருக்கிறாரு, ஏன்னு தெரியல. அப்பாவுக்கு தான் நன்றி சொல்லணும். அந்த சாய் சகோதர சகோதரிகளுக்கும் நம்மளுடைய மனமார நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களோட பிரார்த்தனைகளும் சில வேண்டுதல்களும் அப்பா பாதத்தில் வச்சுட்டு வரேன். அதே போல் உங்கள் வேண்டுதல்கள் ஏதாவது இருந்தால் நான் அப்பா பாதத்தில் வச்சுட்டு வரேன் சாய்ராம். ஏன்னா எல்லாராலையும் ஷிரடிக்கு டக்குன்னு போக முடியாதுல்ல, அதனால தான் சொல்கிறேன். உங்கள் பிரார்த்தனைகளையும் அனுப்புவீங்க, உங்கள் வேண்டுதலையும் அனுப்புவீங்க. அப்பா கிட்ட அந்த வேண்டுதலையும் பிரார்த்தனையை வச்சுட்டு உங்களுக்காக நான் 2 பேர் மட்டும் தான் பிரார்த்தனை பண்ண வேணும். இது வந்து தனியாக போகிறதுனால நானும் என் மனைவி மட்டும் தான் பிரார்த்தனை பண்ணிட்டு வர போகிறோம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள் சாய்ராம். ஓம் சாய்ராம்.